வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஜூலை மாதத்திற்கு பிறகு சில உறவுகளால் இரண்டை இழந்து மூன்றை பெறப்போகிறீர்கள். ஆமாங்க, உறவுகளால் இழக்கப் போவதும் அதே உறவுகளால் கிடைக்கப் போவதும் ஜூலை மாதத்திற்கு பிறகு நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு நடந்தே தீரப்போகிறது. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பராசி ராசியின் நாதன் சனி பகவான் இரண்டில் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். ஜென்மத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கை கண்டிப்பாக தடையும், அந்த வாழ்க்கை துணை விஷயத்தில் சில சங்கடங்களும் சில பிரிவுகளும் வெவ்வேறு காரணங்களால் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த ஒரு சூழலில் இரண்டாம் வீட்டில் மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார் இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு. அப்படி வக்ரம் அடைவதால் கண்டிப்பாக அது இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போது ராகு கேதுகளால் ஏற்பட்ட திருமண தடை சனியினுடைய வக்ரத்தால் அந்த தடை உடையுது. மேலும் குருவினுடைய பார்வை மிதுனத்திலிருந்து ஒன்பதாம் பார்வை உங்கள் கும்பராசியை பார்க்குறார். அப்போது குடும்பத்தில் ஏற்பட்ட திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புண்டு. உறவுகள்கிட்ட நீங்கள் பேசி பேசி புரிய வைக்க முடியாத சில காரியங்கள் தானாக புரிந்து கொண்டு தானாக திருந்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் முதல்ல நடக்கக்கூடிய சம்பவம் ஒன்றை பெறலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதாவது இரண்டை இழந்து மூன்றை பெறலாம். அதில் ஒன்று விஷயம் உறவுகள் ரீதியான மனமாற்றம், பிரிந்த கணவனை ஒன்று சேர்வது திருமண யோகம். இது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதே போல் உறவுகள்கிட்ட, அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணையிலிருந்து எதை எதிர்பார்த்தீங்களோ அது கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு வேலை உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ இரண்டாவது ஐந்தில் குரு பகவான். அப்போது பிள்ளைக்குண்டான வாய்ப்பு உண்டு, வாரிசு யோகம் இருக்குது. மற்றும் குறிப்பிட்டு தங்கம், கார், வண்டி வாகனம் போன்றவை வாங்குவதற்கு யோகங்கள் உண்டு, அல்லது மாற்றுறதுக்கு யோகம் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு யோகங்கள் உண்டு. மூன்றாவது எதை பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இட தனுசில் சுக்கிரன் மற்றும் குரு இரண்டு கிரகத்தோட பார்வை மிதுன ராசியிலிருந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்போது இந்த ஒரு நேரத்தில் புதியதொரு தொழில், புதியதொரு வேலை மிக முக்கியமான ஒரு உறவின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வாய்ப்பு உண்டு. அது உங்களுடைய குடும்பத்தில் கூடிய உறவுகள் தான் உங்களுக்கு ஒரு வேலையும் தொழிலையும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இது அந்த உறவுகள் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உறவுகளால் இரண்டை இழப்பீர்கள்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன விஷயம்? ஏழில் கேது, தேவையில்லாத மருத்துவ செலவு வரும். அப்போ மருத்துவ ரீதியான பணம் காசை கொஞ்சம் இழக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது விஷயம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக ஒரு இடப்பிரச்சனை, நிலப்பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா செவ்வாய் கூட கேது இணைஞ்சிருக்கிறாரு ஏழாம் வீட்டில். அந்த செவ்வாய் அடுத்து கூட பேரிச்சி அடைஞ்சு எட்டாம் இடம் கன்னிக்கு தான் போகிறார் ஜூலை மாதத்துக்கு பிறகு. அங்கே புதனும் உச்சமடைகிறார். அப்போது செவ்வாய் இருக்கக்கூடிய ஏழாம் வீடு மற்றும் எட்டாம் வீடு சாதகமான பலனை கொடுக்கல. அப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளாலோ அல்லது நிலம் சம்பந்தமான விஷயத்திலோ பிரச்சனைகள், கஷ்டங்கள் ஏற்படும். தேவையில்லாத போலீஸ் விஷயத்திற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அது உங்களுடைய முக்கியமான உறவுகளால் அது ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ அதிலலாம் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் உற்ற துணையாக இருக்க போவது உங்களுடைய வார்த்தை. கொடுத்த வாக்கை நீங்களும் காப்பாற்றுறீங்க, உங்களுக்கு இன்னொருத்தவங்க கொடுத்த வாக்கையும் காப்பாற்றிடுவாங்க. அதே போல் பணமானது பொருளானது மறைமுகமான வழியில் வந்து சேரும். அதை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கலகங்கள், பிரச்சனைகள், பிரிந்து உறவுகள் ஒரு முடிவுக்கு வந்து ஒன்று சேரக்கூடிய தருணம். ஸோ இந்த ஒரு தருணத்தில் அவசர வார்த்தைகளை விட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க, சரிங்களா? பொறுமையை கையாள வேண்டியது இங்கே அவசியமாக இருக்குது உங்களுக்கு. தானாக எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு சரியாக போகுது, ஓகேங்களா? எப்படியாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை கும்பராசிக்கு கிடைக்கிறதுனால நிச்சயம் மிகப்பெரிய அளவு ஒரு சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும் வீட்டில். அது ஜூலைக்கு பிறகு நடப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, சரிங்களா? ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க, வாழ்க்கையை மாற்றிக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.